श्रीचक्रराजसिंहासनेश्वरी श्रीललिताम्बिकये।
வணக்கம். திருக்கணித பஞ்சாங்கப்படி சென்ற 29/3/2025 அன்று சனீஸ்வர பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பயிற்சியாகி தற்பொழுது மீனராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். சனீஸ்வர பகவான் நீதிமான் என்று அழைக்கப்படுபவர், தர்மத்தின் தலைவனாக கருதப்படுபவர். நாம் செய்கின்ற செயலுக்கு ஏற்ப நமக்கு பலன்களை வழங்கக்கூடியவராக இருப்பவர் சனீஸ்வர பகவான். சனீஸ்வர பகவான் பொது ஜனங்களை குறிப்பவர், உழைப்பாளர்களை, தொழிலாளர்களை குறிப்பவர், ஆயுட்காரகன் என்று அழைக்கப்படுபவர். அது மட்டுமல்ல, தொழிற்காரகராக இருப்பவரும் சனீஸ்வர பகவான் தான். சனீஸ்வர பகவான் நிலையை வைத்துதான் ஒருவர் தொழிலில் சிறந்து விளங்குவாரா அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். அந்த வகையில் பார்த்தா ஒருவருடைய பிறந்த ஜாதகத்தில் சனி பகவான் பலம் பெற்று 10ஆம் பாவத்துடன் தொடர்பு கொண்டால் அந்த ஜாதகர் பொதுமக்களின் ஆதரவுடன் அரசியலில் முன்னிலை பெறுவார், அல்லது தொழிலாளர்களின் ஆதரவுடன் சிறந்த தொழிலதிபராக அவர் விளங்குவார். இப்படிப்பட்ட சனீஸ்வர பகவானின் பூரண அருளை பெறுவதற்கு நாம் ஏழைகளுக்கு இரக்க மனப்பான்மையுடன் உதவினால் நல்லது. அது மட்டுமில்லை, குறிப்பாக துப்புரவு தொழிலாளர்களுக்கும் வயது முதிர்ந்தவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் நம்மளால் முடிந்த உதவிகளை செய்தால் சனீஸ்வர பகவான் நமக்கு நன்மையான பலன்களை வழங்குவார். நேயர்களே, மேஷராசிக்காரர்களுக்கு தற்போது சனி பகவான் அவருடைய ராசிக்கு 12ஆம் இடமாகிய மீனராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். விரயஸ்தானத்தில் சனீஸ்வர பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் மேஷராசிக்காரர்களுக்கு சிறு சிறு கவலைகள் தற்போது ஏற்படக்கூடும். விரயஸ்தானத்தில் சனீஸ்வர பகவான் சஞ்சரிக்கிறார், அதனால் செலவுகள் அதிகரிக்குமா அப்படின்னு ஒரு கவலை இருக்கும். ஏதாவது மாற்றங்கள் வருமா அப்படின்னு ஒரு கவலை இருக்கும். உண்மையில் சொல்லப்போனால் இந்த சனி பெயர்ச்சியின் மூலம் மேஷராசிக்காரர்கள் சில நன்மைகளையும் பெறப்போகிறார்கள் அப்படிங்கிறது தான் உண்மை. அது எப்படின்னு இப்போ பார்ப்போம். ஒரு கிரகம் எப்படி நன்மை செய்யும் அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்க்கணும். அந்த வயசில் பார்க்குறப்ப பொதுவாகவே லக்னாதிபதி என்று அழைக்கப்படக்கூடிய 1ஆம் வீட்டு அதிபதி, பூர்வ புண்ணிய சாணாதிபதி என்று அழைக்கப்படக்கூடிய 5ஆம் வீட்டு அதிபதி, பாக்கிய சாணாதிபதி என்று அழைக்கப்படக்கூடிய 9ஆம் வீட்டு அதிபதி, இந்த 3 கிரகங்களுமே ஒருவருக்கு தங்களுடைய தசாபுத்தியில் காலங்களில் மிகுந்த நன்மைகளை செய்வார்கள். அடுத்ததாக ஒரு கிரகம் ஜோதிட சித்தாந்தத்தின்படி, அதாவது ஜோதிட நட்சத்திர சித்தாந்தத்தின்படி தான் சஞ்சரிக்கக்கூடிய நட்சத்திரத்தின் அதிபதியை ஒட்டியே செயல்படுவார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதாவது தான் சஞ்சரிக்கக்கூடிய நட்சத்திரத்தின் அதிபதியின் காரகத்தையே சற்று அதிகமாக வெளிப்படுத்துவார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அனுபவ ரீதியாகவும் இது உண்மையாகவே இருக்கிறது. அந்த வகையில் பார்த்தா 1, 5, 9 இந்த அதிபதிகளின் நட்சத்திரங்களில் ஒரு கிரகம் சஞ்சரிக்கும் பொழுது நமக்கு மிகுந்த நன்மைகளை பெற்றுத் தருவார்கள் அப்படின்னு நமக்கு சொல்லப்படுகிறது.
அந்த வகையில் பார்த்தா மேஷ ராசிக்காரர்களுக்கு தற்போது சனீஸ்வர பகவான் 12ஆம் பாவத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார், விரயஸ்தானத்தில். ஆனால் அவர் உங்கள் ராசிக்கு 9 மற்றும் 12ஆம் வீட்டு அதிபதியாகிய குருவின் நட்சத்திரத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். 9ஆம் இடத்தை பாக்கியஸ்தானங்கிறோம், 12ஆம் இடத்தை அயல்நாடுங்கிறோம். 9ஆம் இடமும் அயல்நாடை பற்றி குறிக்கின்றது. அது மட்டும் இல்லை, அப்பா வழியால் கிடைக்கக்கூடிய நன்மைகளையும் குறிக்கக்கூடிய இடம் 9ஆம் பாவமாக வருகிறது. அப்படி பார்க்குறப்ப பாக்கியசானாதிபதி என்று அழைக்கப்படக்கூடிய 9ஆம் வீட்டு அதிபதியின் நட்சத்திரமாகிய பூரட்டாதி நட்சத்திரத்தில் சனீஸ்வர பகவான் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு வருகின்ற 28/4/2025 வரை சஞ்சரிக்கப் போகிறார். இது ஒரு சிறப்பான பலன்களே பெற்றுத்தரப்போகிறது அப்படின்னு நம்ம சொல்லலாம். 9ஆம் இடத்தை பாக்கியஸ்தானம்னு சொல்லுவோம்னு சொல்லியிருக்கேன். 10ஆம் இடத்தை தொழில் ஸ்தானம்னு சொல்கிறோம். எனவே உங்கள் ராசிக்கு 10 மற்றும் 11ஆம் வீட்டு அதிபதியாக சனீஸ்வர பகவான், தொழில் சாணாதிபதி மற்றும் லாபசானாதிபதியாக சனீஸ்வர பகவான் உங்கள் ராசிக்கு 9 மற்றும் 12ஆம் வீட்டு அதிபதியாகிய குரு பகவானின் நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கும் காலகட்டத்தில் உங்களுக்கு மிகுந்த நன்மைகளை தொழில் சார்ந்த விஷயங்களில் செய்வார் அப்படின்னு சொல்கிறது தான் கரெக்டாக இருக்கும். 12ஆம் இடம் அயல்நாடு, 10ஆம் வீட்டு அதிபதி 12ஆம் இடத்தில் இருந்து கொண்டிருப்பதால் உங்கள் ராசியை சார்ந்த பலருக்கு அயல்நாடு அல்லது அயல் மாநிலத்தில் சென்று பணியாற்றக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். அதனால் வாழ்வில் அவர்கள் உயர்நிலை பெறுவார்கள். சிலருக்கு அயல்நாட்டு தொடர்பால் மிகுந்த நன்மைகள் கிடைக்கக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்கப்படும். ஒரு சிறப்பான நிலை. ஏன்னா பாக்கிய சாணாதிபதியாகிய குரு பகவானின் நட்சத்திரத்தில் தொழில் சாணாதிபதியாகிய சனீஸ்வர பகவான் அயல்நாட்டை குறிக்கக்கூடிய 12ஆம் இடமாகிய விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் உங்களுக்கு அயல்நாடு அல்லது அயல் மாநிலத்தில் வாழ்வில் உயர்நிலை பெறுவதற்கான வாய்ப்புகள் சற்று அதிகமாகவே உள்ளன. அது மட்டும் இல்லை, சனீஸ்வர பகவான் குரு பகவான் நட்சத்திரத்தில் இருந்து கொண்டு உங்கள் ராசிக்கு 2ஆம் பாவமாகிய ரிஷபராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். 2ஆம் இடத்தை தனம், குடும்பம், வாக்குஸ்தானம்னு சொல்லுவோம். குரு பகவானின் நட்சத்திரத்தில் இருந்து கொண்டு சனீஸ்வர பகவான் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்த்து கொண்டிருப்பதால் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் இப்போது நடைபெறும். குழந்தைகளுக்காக சுப செலவுகள் செய்வார்கள். அது மட்டும் இல்லை, சனீஸ்வர பகவான் உங்கள் ராசிக்கு 6ஆம் பாவமாகிய கன்னிராசியும் பார்த்து கொண்டிருக்கிறார். 6ஆம் பாவத்தை ஒரு முக்கியமான பாவமாக நாம் சொல்கிறோம். 6ஆம் பாவம் நல்லா இருந்தால் தான் ஒருவர் கான்ஸ்டண்ட்டாக சம்பாதிக்க முடியும். 10ஆம் பாவத்திற்கு 9ஆம் பாவமாக வருவது 6ஆம் பாவம். எனவே உங்கள் ராசிக்கு 6ஆம் பாவமாகிய கன்னி ராசிக்கு சனி பகவானின் பார்வை கிடைத்து கொண்டிருப்பதால் உங்கள் ராசியை சார்ந்த பலருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். சிலருக்கு புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். இது ஒரு சிறப்பான நிலை அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே போன்று சனீஸ்வர பகவான் குருவின் நட்சத்திரத்தில் இருந்து கொண்டு உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் பாவமாகிய தனுசு ராசியும் பார்க்க போகிறார். இது ஒரு சிறப்பான நிலை. ஒன்பதாம் இடம் அயல்நாடு, அது மட்டும் இல்லை, ஒன்பதாம் இடத்த பாக்கியஸ்தானங்கிறோம். அப்பாவுடைய உறவால் சில நன்மைகள் கிடைக்கக்கூடியதை சொல்லக்கூடிய இடமாக வருவது ஒன்பதாம் பாவம். எனவே உங்களுடைய ஒன்பதாம் பாவத்திற்கு ஒன்பதாம் வீட்டு அதிபதியாகிய குருவின் நட்சத்திரத்தில் லாபஸ்தானாதிபதி மற்றும் தொழில் ஸ்தானாதிபதியாகிய சனீஸ்வர பகவான் சஞ்சரித்துக் கொண்டு உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் பாவத்தை பார்த்து கொண்டிருப்பதால் சிறப்பான பலன்களை இப்போது நீங்கள் பெறப்போகிறீர்கள். தந்தை வழியில் சில அனுகூலங்களை நீங்கள் இப்போது பெறலாம். பலருக்கு அயல்நாடு அல்லது அயல் மாநிலத்தில் தொழில் அமைந்து அதனால் வாழ்வில் உயர்நிலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் உண்டாகும். அடுத்ததாக சனீஸ்வர பகவான் வருகின்ற 28/4/2025 முதல் 17/5/2026 வரை தன்னுடைய சொந்த நட்சத்திரமான உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கப் போகிறார். இந்த பீரியட்லையும் உங்களுக்கு நன்மையான பலன்கள் சற்று அதிகமாகவே கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. காரணம் என்னென்னா, உங்கள் ராசிக்கு 10 மற்றும் 11ஆம் வீட்டு அதிபதியாக வருபவர் சனீஸ்வர பகவான். 10ஆம் வீட்டு அதிபதி. அவர் தன்னுடைய சொந்த நட்சத்திரமாகிய உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கும் பொழுது தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அதிகமான லாபங்களை உங்களுக்கு பெற்றுத் தருவார். இது ஒரு சிறப்பான பீரியட்னு சொல்லலாம். மேலும் இந்த பீரியடில் சனீஸ்வர பகவான் 13/7/2025 முதல் 28/11/2025 வரை வக்கர கதியில் சஞ்சரிப்பார். அப்போ சில மாதம் அவர் பூரட்டாதி நட்சத்திரத்தில் சஞ்சரிப்பார். எப்படி பார்த்தாலும் இந்த பீரியடில் சனீஸ்வர பகவான் அதிகமாக உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கப் போகிறார். இந்த நிலையில் சனீஸ்வர பகவான் உங்கள் ராசிக்கு 12ஆம் பாவத்தில் இருந்து கொண்டு உங்கள் ராசிக்கு 6ஆம் பாவமாகிய கன்னிராசியை பார்க்க போகிறார். இதில் ஒரு சிறப்பான விஷயம் என்னென்னா, சனீஸ்வர பகவான் உங்கள் ராசிக்கு 10 மற்றும் 11ஆம் வீட்டு அதிபதி, லாபஸ்தானாதிபதி. அவர் உங்கள் ராசிக்கு 12ஆம் பாவமாகிய மீனத்தில் இருந்து கொண்டு உங்கள் ராசிக்கு 6ஆம் பாவமாகிய கன்னிராசியை பார்க்க போகிறார். அந்த கன்னிராசி உங்களுடைய ராசிக்கு 8ஆம் பாவத்திற்கு 11ஆம் பாவமாக வருவது. எனவே உங்கள் ராசிக்கு 8ஆம் பாவமாகிய விருச்சிக ராசிக்கு 11ஆம் பாவமாகிய கன்னிராசியை உங்கள் ராசிக்கு லாபஸ்தானாதிபதியாகிய சனீஸ்வர பகவான் பார்க்க போவதால் இந்த பீரியடில் உங்கள் ராசியை சார்ந்த பலருக்கு அசையா சொத்துக்கள் சேரும். பூர்வீக சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நன்மையான பலன்களை பெறலாம். இது ஒரு சிறப்பான காலம்னு இந்த காலத்தை சொல்லலாம். குறிப்பாக அசையா சொத்துக்கள் சேரக்கூடிய. அதற்கு பின்பு சனீஸ்வர பகவான் 17/5/2026 முதல் 3/6/2027 வரை உங்கள் ராசிக்கு 3 மற்றும் 6ஆம் வீட்டு அதிபதியாகிய புதனின் நட்சத்திரமாகிய ரேவதி நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கப் போகிறார். இந்த பீரியடில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உங்கள் ராசிக்கு 3 மற்றும் 6ஆம் வீட்டு அதிபதியாக வருபவர் புதன், மறைவு ஸ்தானாதிபதி என்று அழைக்கப்படுபவர். இந்த காலகட்டத்தில் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதிகமாக முதலீடு செய்யாதீர்கள். தேவையில்லாமல் கடன் வாங்காதீர்கள். மற்றவர்களிடம் சற்று அனுசரித்து செல்லுங்கள். இதெல்லாம் செஞ்சாலே போதும். மேலும் உங்களுடைய உடல் நலனில் சிறிது அக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். எனவே மேஷராசி அன்பர்களே, இந்த சனி பெயர்ச்சியின் பொதுவான பலன்களை உங்களுக்கு பார்த்தோமேயானால் வருகின்ற 17/5/2026 வரை சனீஸ்வர பகவான் உங்களுக்கு நன்மைகள் செய்யக்கூடிய நட்சத்திரங்களில் சஞ்சரிக்கப் போவதால் சில நன்மைகளை நீங்கள் இப்போது எதிர்பார்க்கலாம். குறிப்பாக உங்கள் ராசியை சார்ந்த பலருக்கு அயல்நாடு சென்று அங்கு பணியாற்றக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். பலருக்கு அயல் மாநிலத்தில் வேலை கிடைக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய காலமாகவும் இந்த சனி பெயர்ச்சி இருக்கக்கூடும். அது மட்டும் இல்லை, உங்கள் ராசியை சார்ந்த பலருக்கு புதிய சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்கக்கூடும். அதற்கு பின்பு சனீஸ்வர பகவான் உங்கள் ராசிக்கு 3 மற்றும் 6ஆம் வீட்டு அதிபதியாகிய புதனின் நட்சத்திரமாகிய ரேவதி நட்சத்திரத்தில் 17/5/2026 முதல் 3/6/2027 வரை சஞ்சரிக்கப் போகிறார். இந்த பீரியடில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. எந்த ஒரு செயலையும் சிந்தித்து செயல்படுத்துங்கள். கொஞ்சம் பொறுமையாக இந்த பீரியடில் இருந்தாலே போதுமானது. சனீஸ்வர பகவானால் ஏற்படக்கூடிய தாக்கத்தினை நீங்கள் குறைத்துக் கொள்ளலாம். மேஷராசி அன்பர்களே, இதுவரை உங்கள் ராசிக்கான சனி பெயர்ச்சியின் பொதுவான பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் உங்கள் பிறந்த ஜாதகத்தில் உள்ள சனீஸ்வர பகவானின் நிலைக்கு ஏற்ப பலனில் சில மாறுதல்கள் ஏற்படக்கூடும். நேயர்களே, இதுவரை மேஷராசிக்காரர்களுக்கான பொதுவான சனி பெயர்ச்சி பலன்களை இப்பொழுது பார்த்தோம். அடுத்த பதிவில் நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.